மூன்றாம் மிலேனியத்தை புரட்சிகரமாக திருச்ச திரு அவைக்கும் உலகுக்கும் மாற்ற கூடிய ரெண்டு சுற்று நிருபங்களை ஒன்றுக்கு பின் ஒன்றாக பாப்புரை பிரான்சிஸும் பதினாலாம் சிங்கராரும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். பாப்புரை பிரான்சிஸ் தான் கண்மூடும் முன் எழுதிய ஏழு சிறிய பெரிய சுற்று நிருபங்களில் இறுதி சுற்று நிருபமாக அவர் டிலெக்சிட் நோஸ், எங்களை அளவு கடந்த அன்பினால் பற்றியெறியும் திரு இருதயத்தின் அன்பு பற்றிய ஒரு கடிதம் எழுதினார். அவர் சொன்னார், இது முந்நூறு வருடங்களுக்கு முன் மார்கரெட் மரியாள் என்ற புனிதைக்கு இயேசு வெளிப்படுத்திய மாபெரும் ரகசியம். ஆனால் அதை அன்றைய நாளின் பல மனிதர்கள் சபையில் உள்ளவர்கள் கூட கவனித்து காது கொடுக்கவில்லை. ஏனெனில் அன்றைய ஜான்சனிசம் என்று சொல்லப்படுகிற கொர்னீலியஸ் ஜான்சன் என்ற ஒரு கத்தோலிக்க குருவானவரும் அவனை பின்பற்றிய குறைபாடுள்ள கத்தோலிக்கரும் பிழையாக அர்த்தம் கூறினார்கள். உடலற்ற ஆன்மீகமே அத்தியாவசியம். உடல் சார்ந்த அவர் திரு சித்தத்துக்கேற்ப மனித தசை பூண்ட அன்பின் இருதயம் துடிக்க துடிக்க எங்களை எவ்வளவு அன்பு செய்கிறது என்று சொல்லி மனிதர்கள் நம்பவில்லை. ஆனால் மார்கரெட் மரியாள் நம்பினாள். அவள் தனியே தான் நம்பினாள். அவள் தன்னுடைய குறிப்பேட்டை நல்ல வேளையாக எழுதி வைத்திருந்த நிமித்தம் அவளுடைய ஆன்மீக குருவானவர் கொழும்பியரி என்ற சேச சபை குருவானவர் சில வருடங்களின் பின் அதை புரட்டி பார்த்த பொழுதுதான் அவர் அவருக்கு அந்த முக்கியத்துவம் விளங்கியது. பிரான்சிஸ் பாப்பரை அதை திரும்பவும் வாசிக்கிறார். வாசித்தால் அங்கே என்ன நடக்கிறது என்றால், இந்த மூன்றாம் மிலேனியத்திலே பெருக்கெடுத்து ஓடுகிற நாஸ்திகம், உடலற்ற பெரிய பல சமயங்களின் சித்தாந்தங்கள், இவற்றின் பெரிய உயர் கொள்கைகள் வேதாந்தி கொள்கைகள் என்னையும் வைத்து கொள்ளவுமே, அவற்றில் அர்த்தமில்லாத இயேசுவின் சதை பூண்ட இதயத்தின் ஆன்மீகம் மிளிர்கிறதை காண அவருக்கு ஒரே சோகம் தட்டிவிட்டது. அன்புக்கு அன்பு, அன்பு செய்யாத மனுக்குலம் அதுக்கு ஈடு செய்ய வேண்டும். ஏழைகளையும் இந்த அன்பிலே உள்வாங்க வேண்டும். நாஸ்திகம், உடல் வியாபாரம், சமயமே வியாபாரமாக மாறிவிட்டு ஒரு பெரிய வியாபார சந்தையாக திருச்சபை மாறிவிட்டதே. அதை மாற்றியமைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. மாதத்தின் முதல் வெள்ளி பக்தி. அந்த பக்தியிலே நாங்கள் இயேசுவின் திரு இருதயத்தை வீடுகளில் ஸ்தாபிக்கிறது. அந்த பக்தியிலே நாங்கள் வீடுகளிலே குடும்பங்களை அந்த திரு இருதயத்துக்கு அர்ப்பணம் செய்கிறது. அந்த பக்தியிலே ஈடு செய்வது. இயேசுடைய அன்பை புறக்கணிக்கின்ற இந்த மாபெரும் உலகத்திற்கு மறுமொழியாக நாங்கள் பருத்தியாக ஜெபம் செய்ய வேண்டும், நாங்கள் எங்களை வேள்வி தீகளை ஆக்கி கொள்ள வேண்டும் என்று கேட்டு கண்ணை மூடினார்கள். டிலெக்சிட் நோஸுக்கு அடுத்ததாக அடுத்த மூச்சிலே லோ பதினாலாம் லியோ டிலெக்ஸி டே என்ற ஒரு சிற்றுநிறுவத்தையும் வழங்கியிருக்கிறார்கள். டிலெக்சிட் நோஸுக்கு ஐந்து சாப்டர் என்றால் டிலெக்ஸி தேக்கும் ஐந்து சாப்டர். டிலெக்சி நோஸுக்கு முதல் ரெண்டும் கிரேக்க இலக்கியத்தில் இலியடோடிசியிலே தொடங்குகிறது. அதன் பின் வருவது இயேசு சுவாமியின் அதிசய பார்வையும், அதன் பின் வருகிறது அவர் அற்புத வார்த்தைகளும். உலகத்தை இன்று மாற்ற வேண்டிய அற்புத மருந்து இதுதான். அதன் பின்னோக்கம் மூன்றாம் அத்தியாயம் துவங்கி மார்கரெட் மரியாளுடைய கதையையும், அதன் பின் மார்கரெட் மரியாளை உண்மையாக விளங்கி கொண்டவர்கள் இயேசு சபையினரும் பல அச்சேசவர்கள். அது திருச்சபையின் வரலாறு முழுவதும் கிடக்கிறார்கள். கடைசியாக வந்து கல்கட்டா திரேசால், கடைசியாக இருக்கிறது சார்ல்ஸ் டி ஃபுகோ, கடைசியாக இருக்கிற ஜான் போல் the second, இறுதியாக மூச்சு விடுகிறவர் வேறு யாருமல்ல மேரி ஃபவுஸ்டினா என்ற இறை இரக்க சபத்தின் ஆரம்ப கத்தா. இவர்களோடு முடிகிறது முதல். ரெண்டாம் நூல் அது டிலெக்ஸி டே என்ற முன்னு எப்படி இறைவனை அன்பு செய்கிறோமோ அதே அளவு எங்களோட சகோதரங்களை அன்பு செய்ய வேணும். இன்றைய உலகிலே திருச்சபையும்தான், இன்றைய உலகிலே உலகமும் தான், வியாபார உலகம்தானே. தண்ணீர் மாதிரி பொருள்களை வாங்குவது, விற்குவது, விற்பது. இந்த ஓட்டத்திலே மனிதன் யாரென்றே தெரியாமல் வாங்கிறதும் குவிக்கிறதும், குவிக்கிறதுனால் இன்பம் பெருகுமென்ற பொய்யான கொள்கையும், விஞ்ஞானம் முன்னேறி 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 போய் முடிவில்லா பேரின்ப மோட்சம் பிறக்கும் என்ற பொய்யான கொள்கையையும் முன்வைத்து இன்று வாழுகிற விஞ்ஞான உலகம் பெரிய ஏமாற்றம் அடையப் போகிறது. விஞ்ஞானம் நிரந்தரமான நித்திய முன்னேற்றம் அடைய இயலாது. அதுக்கு ஒரு முடிவு இருக்கு. அந்த முடிவு ஏழைகள். ஏழைகளை நேசிக்க வேணும் திருச்சபை, ஏழைகளை அன்பு செய்ய வேணும். ஏழைகளுக்கு திருச்சபை முதலுடன் கொடுக்கட்டும். ஏனெனில் இறையரசு ஏழைகளுக்கே உரியதுன்னு முடிக்கிறார். நன்றி, வணக்கம்.